siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி எதிர்பார்க்காத நேரத்தில் மனோஜோட கடையில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது அங்கே வந்த பிஏ தினேஷை பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட ரோகிணி, நீயா, நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. நான் உன்னை பார்க்க வரல, மனோஜை பார்க்க வந்தேன். உன் வீட்டுக்காரர் மனோஜ் இல்லை அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே ரோகிணியும் எனக்கு நல்லா தெரியும் நீ எதுக்கு வந்திருக்கேன்னு, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, பாத்தியா ரோகிணி, உனக்கு என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு, நான் வேற எதுக்கு வரப்போகிறேன்? பணம் வேணும், இப்போ என்கிட்ட பணம் இல்லை, வெளியில் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கிற நிலமையில நான் இல்லை, சொல்லப்போனால் அப்பப்போ வந்து பணம் கேட்க முடியல. பத்து லட்ச ரூபா பணத்தை ஒரே நேரத்தில் கொடுத்துட்டேன்னா அப்புறம் உன் பக்கமே நான் வரமாட்டேன், உன்னை பற்றின உண்மையவும் நான் சொல்ல மாட்டேன். என்ன என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது பத்து லட்சமா அப்படின்னு ரோகிணி கேட்க, நீ இப்போ பெரிய கடையோட ஓனராக இருக்கல்ல, அது மட்டும் இல்லை பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உன் வீட்டில் சொல்லி நீ நல்லா எல்லாரையும் ஏமாற்றி அதன் மூலமாக நீ அவமானப்பட்டு நின்னதும் எனக்கு தெரியும். நீ மற்றவங்கள ஏமாற்றலாம், என்னை ஏமாற்ற முடியுமா? என்ன தான் பார்லரில் நீ வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்தாலும் இப்போ மனோஜோட மனைவி, எவ்வளோ பெரிய கடையில் நீ வேலை பார்க்குற, அது மட்டும் இல்லை கடையோட ஓனராக இருக்கிற, உனக்கு பத்து லட்ச ரூபாலாம் வேறு ஒன்றுமே இல்லை, நீ அப்படியே கொடுக்கலாம். நீ தரியா இல்லை மனோஜ்கிட்ட கேட்கட்டுமா? நான் மனோஜ்கிட்ட கேட்டால் உன் நிலமை என்னாகும்? அதனால தான் ரோகிணி உன்னை பற்றின உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுல்ல, அதான் போனால் போதுன்னு உன்கிட்ட கேட்குறேன். வெறும் பத்து லட்சம் தான், நீ கொடுத்தனா உனக்கும் பிரச்சனை இருக்காது, நானும் எங்கேயாவது ஒரு பிஸ்னஸ் ஏதாவது செஞ்சு முன்னேறிடுவேன். இப்போ நீ பணம் தர மாட்டேன்னு சொன்னால் முன்ன மாதிரியெல்லாம் உன் மாமியார்கிட்ட சொல்லிடுவேன், அந்த மனோஜ்கிட்ட சொல்லிடுவேன்லாம் சொல்ல மாட்டேன். அதான் அந்த முத்து இருக்கான்ல, அவன்கிட்ட சொன்னால் பிரச்சனையை எவ்வளோ வேணாலும் பெருசாக்கி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான். எந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டியோ அந்த வாழ்க்கை கிடைக்காது. பணத்தை தரமாட்டேன்னு முன்னாடி மாதிரி திமிரா பேசி மற்றவங்க மூலமாக எனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதான் சிட்டி மூலமாக நீ பிரச்சனை செஞ்சது எல்லாம் எனக்கு தெரியும். இப்போவே முத்துக்கு ஃபோன் பண்ணி காமிக்கட்டுமா? முத்துவோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது. உன்னை பற்றின உண்மை அவனுக்கு தெரியணும்னு, அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு முத்து எவ்வளவோ முயற்சி செய்கிறான், அதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால நானே உண்மையை சொன்னால் அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். வேணும்னா பாரேன், உன் முன்னாடியே முத்துக்கு ஃபோன் பண்ணி பேசி பார்க்குறேன் அப்படின்னு பிஏ தினேஷ் இங்கே வந்து ரோகிணி கண்டிப்பாக பதட்டமாக அந்த பணத்தை கொடுத்துடணுன்றதுக்காக ஃபோனை எடுத்து முத்துக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி செய்ய, உடனே ரோகிணி வேண்டாம் வேண்டாம் அப்படி மட்டும் செஞ்சிடாத, ஏற்கனவே என் வீட்டில் முத்து மீனான்னு எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். இதில் இந்த உண்மைலாம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணவும் மாட்டாங்க. உன்னால் ஏன் தான் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ, நீ இப்படி வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, மனோஜ் வந்துட்டா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரட்டுமே, மனோஜுக்கும் உண்மை தெரியட்டுமே, நீ இப்போ பயந்த மாதிரி பேசுகிற, அப்புறம் நான் இங்கேருந்து போனதுக்கப்புறமா என் ஃபோன் எடுக்க மாட்டேன், பணத்தை கொடு நான் தரமாட்டேன், உன்னை போய் நான் நம்புவேனா? மனோஜ் வரதுக்குள்ள ஒரு நல்ல முடிவாக எடுத்து என்கிட்ட சொல்லு, இல்லைன்னு வையி மறுபடியும் மறுபடியும் இது மனோஜோட கடை தானே, இன்னைக்கு நீ ஓனராக இருக்க, எப்படியும் மனோஜ் வருவார்ல, அவர்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லுவேன், முத்துக்கிட்ட நியாயம் கேட்பேன், இந்த ரோகிணியால் தான் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லுவேன். அப்புறம் மாமியார் உன்னை என்ன செய்வாங்கன்னு உனக்கு தெரியும்ல. சரி, மனோஜ் வரதுக்குள்ளே நான் கிளம்புறேன். யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்து பணத்தை சீக்கிரமாக கொடுத்துரு, பத்து லட்ச ரூபா எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிஏ தினேஷ் கிளம்புறாரு. ரோகிணி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போதான் முருகன் கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன், அதுக்குள்ளே இவன் வேற பணத்தை கேட்டு வந்து நிற்கிறான், அதுவும் பத்து லட்ச ரூபா. என்னால் எப்படி அவ்வளோ பணத்தை தர முடியும்? நானே ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், அதில் வர பணத்தை விஜயாத்துக்கிட்ட கொடுத்துட்றேன். என் அம்மா என் பையனு இவங்களையே என்னால் கவனிக்க முடியல, இதில் இவன் வந்து பேசிட்டு போகிறானே இப்படியெல்லாம். அது முத்துக்கிட்ட என்னை பற்றி சொன்னால் அவ்வளவுதான், ஆதாரம் இருக்குன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான். அப்புறம் யாரும் மன்னிச்சு என்னை அந்த வீட்டுக்குள்ளே வரவிடவே மாட்டாங்க. ஏற்கனவே அந்த மீனா முத்து என் மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன செய்யன்னு தெரியலன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது மனோஜ் வந்துட்டு, என்ன நீ ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீ பார்லருக்கு போகணுன்னா கிளம்பு, நான் கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம். எப்படியும் பணம் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டால் மனோஜ் உதவி செய்ய மாட்டான். அது இல்லாமல் கடையோட கணக்கு எல்லாத்தையும் அண்ணாமலை மாமா பார்த்துக்கிறதுனால பணத்தை கேட்டால் எதுக்கு என்னன்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்புறம் நானே பதில் சொல்லி மாட்டிக்க வேண்டியதாயிரும். இந்த பிஏ தினேஷை எப்படி சமாளிக்கிறது? அந்த சிட்டிக்கிட்டேயும் போய் நிற்க முடியாது. சிட்டியால் நான் ரொம்பவே ஏமாந்துட்டேன், பணத்தையும் ஏமாந்து அந்த நகையவும் ஏமாந்து போய் நின்றுருக்கேன். இனி யாராலையும் எனக்கு உதவி செய்ய முடியாது. எப்படி இந்த பிஏ தினேஷை சமாளிக்கிறது, பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி கண் கலங்கி ரொம்பவே குழப்பத்தில் தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போகிறாங்க ரோகிணி. முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. மீனா, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு எடுத்து எண்ணி பார்க்கணும். ஏன்னா சீதா கல்யாணத்தை சீக்கிரமாகவே வைக்கணும்னு அருண் வீட்டில் ஆசைப்படுறாங்க. அதனால் அந்த பண செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இருக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் பணம் வேணும்ல மீனான்னு சொல்லும்போது, ஆமாங்க நானும் தனியாக பணம் சேர்த்து வச்சுருக்கேன், பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து எண்ணி பார்க்கும்போது வெறும் நாலு லட்ச ரூபா தான் இருக்குது. இதை வச்சு என்னங்க செய்கிறது? நகை வாங்கணும், கல்யாண செலவை பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் நிறைய பணம் தேவைப்படும் போலையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த விஜயாவும் இதுக்கு தான் சொன்னேன், யாருக்கும் தெரியாமல் அந்த சீதா அருணை கூட்டிகிட்டு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணியிருந்தா இவ்வளோ செலவாகுமா? ஏதோ எல்லாத்தையும் பார்த்து செய்யணும், முன்னாடி நின்று நானே செலவெல்லாம் பார்த்துக்கிறேன்னு. முத்து, உன்னை யார் சொல்ல சொன்னா? இப்போ பாரு, பணம் இல்லாமல் நீ கஷ்டப்படுறல, என்னவோ நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி சீதா கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்யணும்னு ஆசைப்படுறியே. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு உங்களால் ஒரு ரூமையே கட்ட முடியல, இதில் கல்யாணத்தை செஞ்சு வச்சிருவீங்களா என்ன? உங்களால் எதுவுமே முடியாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ரவியும் ஸ்ருதியும் இங்கே மீனா கிட்ட, அப்படியா நல்லபடியாக பொண்ணு பார்த்துட்டு போனதால் கல்யாண ஏற்பாடுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்துட்ருக்கீங்களா மீனா? உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சீதாவால் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு. உங்களுக்கு எங்கள் விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே நானும் இங்கே ரவியும் விரும்பினது சீதாவுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது சீதாவுக்கு நாங்களும் ஏதாவது செய்யணும்னு நினைப்போம்ல, அதனால் நாங்கள் நகையாக வாங்கி தரலான் இருக்கோம். என்ன ரவி அப்படின்னு சொல்ல, ஆமாம் அண்ணி, ஒரு செயின் வாங்கி கொடுத்துட்றோமே, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படணும்? பத்து பவுன் நகை சீதாவுக்கு வேணும்னு நீங்கள் பணம் இல்லைன்னு கஷ்டப்பட வேண்டாம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். சீதாவுக்கு நாங்களும் நகை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்ருக்க மனோஜ், பாத்தியா ரோகிணி, இந்த ரவிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் நிறையா பணம் இருக்குது போல், அதுவும் இந்த சீதாவுக்கு வேற நகையெல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கி தரதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே நாமளும் ஏதாவது செய்ய வேண்டியதாக இருக்குமோ, அந்த முத்துவும் மீனாவும் இதை எதிர்பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்ல ரோகிணி பதில் பேசாமல் மனோஜை பார்த்து கோவமாக முறைக்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் இப்படி பேசுனதுனால மீனா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு கோவம் வருது. ஏமா ஸ்ருதி, உங்கள் அம்மாவுக்கு இந்த மீனாவை கொஞ்சம் கூட பிடிக்காது, நீ ஏமா இவங்களுக்கு உதவி செய்யணும்? அந்த சீதாவுக்கு இப்படிலாம் நீ செய்யணுமா என்ன? இதெல்லாம் என்னம்மா அவசியம் இருக்குது? ஏதோ முடிஞ்ச அளவு செலவு செஞ்சு கல்யாணத்தை செஞ்சு வைக்காம எதுக்கு இவ்வளோ பணத்தை செலவு செய்யணும்? மீனா, அந்த ஸ்ருதி தான் இப்படி செய்கிறானா வேண்டான்னு சொல்லாமல் நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அது கூட ரவியும், அம்மா இது எங்கள் விருப்பம், உங்ககிட்ட பணத்தை வாங்கி நாங்கள் நகை வாங்கலை, நாங்கள் சீதாவுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு பணத்தை சேர்த்து வச்சுருக்கோம், அதனால் நகை வாங்கி தரோன்னு சொல்கிறோம், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரவி கேள்வி கேட்க, உடனே ஸ்ருதியும், ஆமாம் ஆண்டி, இதில் நீங்கள் தலையிடாதீங்க, நாங்கள் ஒன்று யார்கிட்டையும் பணம் கேட்டு வாங்கலையே, எங்கள் சம்பாத்தியத்தில் உள்ள பணத்தில் தான் நாங்கள் உதவி செய்கிறோம், அதுவும் உதவி கிடையாது, சீதாவுக்கு செய்ய வேண்டியது எங்கள் பொறுப்பும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா முத்து இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. விஜயா அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏன்பா முத்து, இப்போ நீங்கள் சேர்த்து வச்சுருக்க பணம் எவ்வளோ இருக்குது, மேலே எவ்வளோ பணம் தேவைப்படும்னு சொல்லு, ஏன்னா என் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் நான் கொஞ்சம் அப்பப்போ கடன் கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்தேன், அது எல்லாமே இப்போ வந்திருக்குப்பா, என்கிட்டயும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது, உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். சீதா கல்யாணத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீனா அம்மா எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப நல்லபடியாக நடத்தணும். மீனாவோட அப்பா இருந்தால் எப்படி நல்லா கல்யாணத்தை நடத்தியிருப்பாரோ அதே மாதிரி முத்துவும் நானும் முன்னாடி நின்று செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே இதை கேட்டுட்டு ரோகிணியால் தாங்கிக்க முடியல. அந்த சீதாவுக்கு உதவி செய்ய இந்த ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் நகை வாங்கி தராங்க, இதில் அண்ணாமலை மாமா வேற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. நம்மளை பற்றி யாராவது யோசிக்கிறாங்களா? பணம் வேணும்னு ஸ்ருதி கிட்ட கேட்டப்ப என்கிட்ட பணமே இல்லை, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதா இருக்கேன், எல்லா பணமும் செலவாயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலை மாமா கிட்ட கேட்டால் என் இருபத்தேழு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போய் தானே அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. நமக்கு மட்டும் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, இதே மீனாவுக்கு ஒரு பணம் தேவைன்னா எல்லாரும் வந்து உதவி செய்ய வராங்கன்னு ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே அண்ணாமலை மனோஜை பார்த்து, ரவியும் ஸ்ருதியும் சீதாவோட கல்யாணத்துக்கு நகை எடுத்து தரதா சொல்லிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே விஜயா, என் பையன் எதுக்கு செய்யணும், அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் மனோஜ் எதுவும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சு தான் ஆகணும், எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, தனித்தனியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செஞ்சால் மீனா குடும்பத்துக்கு அதை உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நீ அமைதியார் விஜயான்னு சொல்ல உடனே மனோஜும், அப்பா உங்களுக்கே தெரியும் கடையில் உள்ள கணக்கெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க, சரியாக பெருசாக எந்த வருமானமும் இல்லைப்பா, முடிஞ்ச அளவு ஏதோ தரேன் அவ்வளவுதான், ஆனால் ஸ்ருதியும் ரவியும் சொன்ன மாதிரி என்னால் நகையெல்லாம் வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்குடனே மீனாவும், நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் செய்ய வேண்டாம், நல்லபடியாக கல்யாணத்துக்கு வந்தால் அதுவே போதும், மீதி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும், அப்பா நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை அங்கே இங்கன்னு கடன் கொடுத்து இப்போ அந்த பணம் மறுபடியும் உங்களுக்கு கிடச்சிருக்கு, அதை ஏன்பா எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, மீனா குடும்பத்துக்கு இதை கூட செய்யலைனா எப்படி, என்னால் தான் மீனா வீட்டில் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, அதனால தான் இங்கே மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் கூட்டிகிட்டு வந்தேன், இன்னும் என் பொறுப்பு அப்படியே தான் இருக்குது, இன்னும் முடியல முத்து, அதனால் சீதா கல்யாணத்தை நான் நல்லபடியாக செஞ்சு வைக்கணும், இதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது, உன்கிட்டயும் ஒரு நாலு லட்ச ரூபா இருக்குல்ல, ஏதாவது செஞ்சு கண்டிப்பாக கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும், மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டாலும் நான் தரேன் அப்படின்னு அண்ணாமலை அங்கே இங்கேன்னு கடன் கொடுத்த பணம் எல்லாம் திரும்பி வந்ததால் அதை முத்து மீனா கிட்ட கொடுக்க மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை கிட்ட நன்றி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியல. என்னங்க நீங்கள் மீனா குடும்பத்துக்கு அந்த சீதா கல்யாணத்துக்கு நீங்கள் வந்த பணத்தெல்லாம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் தேவையா? இந்த பணத்தை சேர்த்து வச்சா நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்ல, நமக்கும் இப்போ முன்ன மாதிரி இல்லைங்க, நிறைய செலவு வருது, ஹாஸ்பிட்டல் செலவுன்னு நிறையா இருக்குது, இதை ஏங்க கொடுக்குறீங்கன்னு விஜயா கோவப்படுறாங்க. அதுக்கு அண்ணாமலை, உனக்கு எதுவும் தெரியாது, உனக்கு யாராவது பணம் கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கிறல்ல, இது என் பணம், என்ன செய்யணும்னு தெரியும், நீ அமைதியாக இருக்கியா விஜயா அப்படின்னு சொல்லிடுறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி மீனா முத்துக்கு பணம் கொடுக்கறது, சீதா கல்யாணத்துக்காக பணம் கொடுத்ததெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு ரொம்ப மீனா மேலே கோபம் வருது. இங்கே மீனா கிச்சனில் இருக்காங்க. அந்த சமயம் ஸ்ருதி அவங்க கூட பேசிகிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, ஸ்ருதி நீங்கள் இப்படியெல்லாம் எனக்கு உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்கள் நல்ல மனசு வேறு யாருக்கும் வராது, எனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும் போதும் நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சு தான் நல்லபடியாக அங்கே பொருளெல்லாம் வாங்கி டெக்கரேஷன் ஆர்டரை முடித்தேன். இப்போ என் தங்கச்சிக்கு நகை வாங்கணும்னு நினைக்கும் போது என்கிட்ட பணம் இல்லையேன்னு கஷ்டப்பட்டேன். அந்த சமயம் நீங்கள் சொன்னதெல்லாம் என் நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, நீங்களும் எனக்கு சீதா மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, நீங்கள் என் அக்கா, அந்த ஒரு உரிமையில தான் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கீங்க, உங்களால் தான் நான் ரவியவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உங்களுக்கு நான் உதவி செய்யாமல் இருப்பேனா, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நம்ம சீதாவோட கல்யாணத்தை ரொம்ப நல்லபடியாக நடத்த தான் போகிறோம், அதெல்லாம் பார்த்துட்டு விஜயாத்தையே பொறாமப்பட தான் போகிறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்து மீனாவை கூப்பிடும்போது மீனாவும் சரி ஸ்ருதி நீங்கள் இந்த காஃபியை எடுத்துக்கோங்க நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியில் நின்று கேட்டுட்ருக்க ரோகிணியால் தாங்கிக்க முடியல. இந்த மீனாவும் ஸ்ருதியும் எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க, மீனாக்கு மட்டும் தேவைப்படுற நேரம்லாம் உதவி செய்கிற ஸ்ருதி நான் பணம் கேட்டால் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஸ்ருதியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட போய் இங்கே ரோகிணி பேசுகிறாங்க. ஸ்ருதி, நான் உங்களை என்னவோ நினச்சேன், ஆனால் வேணும்னே தானே எனக்கு பணம் கொடுக்காம ஏமாத்துறீங்கன்னு கேட்க, நான் எங்கெங்க ஏமாத்தினேன், நீங்கள் தான் இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டுருக்கீங்க, என்னை பார்த்து இப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க புரியுதா அப்படின்னு ஸ்ருதி பதில் சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் பண தேவை இருக்குன்னு உங்ககிட்ட வந்து பணம் கேட்டேன்ல, அங்கே என்னவோ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறேன், இப்போ என்கிட்ட பணம் இல்லைன்னு என்னென்னவோ சொல்லி சமாளிச்சிங்க. இப்போ அந்த சீதா கல்யாணத்துக்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்து உதவி செய்கிறீங்க, நகை வாங்கி தரேன்னு சொல்கிறீங்க, அப்போ உங்ககிட்ட பணம் இருக்க தானே செய்யுது, நான் கேட்டப்ப ஏன் பணம் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு ரோகிணி கோவமாக கேட்க, உடனே ஸ்ருதியும் நீங்கள் கேட்ட உடனே தரணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அது என் பணம், அது மட்டும் இல்லை விஜயாத்தைக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் பணம் கேட்டீங்க, ஆனால் மீனா இப்போ கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்கிறது தான் சரின்னு தோணுச்சு. உங்களுக்கு எதுக்கு நான் முதல்ல பணம் கொடுத்து உதவி செய்யணும்? நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி செஞ்சுருக்கிறீங்களா? இல்லை மீனா, முத்து இந்த வீட்டில் உள்ள யாராவது கஷ்டப்பட்டா ஆறுதலாவது வந்து நின்றுருக்கீங்களா? இல்லையே, வீட்டில் இருக்க யாரையும் உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு மட்டும் மற்றவங்க எல்லாரும் வந்து உதவி செய்யணுமா? தேவையில்லாமல் என்ன கேள்வி கேட்காதீங்க ரோகிணி, நீங்கள் முடிஞ்சால் திருந்துங்க. நீங்கள் தப்பு செய்வீங்க, அதுக்காக விஜயாத்தைக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சா நான் கொடுத்து உதவி செய்யணுமா? அப்படி என்னங்க அவசியம் இருக்குது? ஆனால் மீனா உங்களை மாதிரி இல்லை, மீனா எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, இதை கூட செய்யலைன்னா தப்பாயிரும் தெரியுமா? ஆனால் உங்கள் குணம் என்றைக்கும் மாறாது. மீனா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு நான் எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன், உதவி செய்வேன். ஆனால் உங்களுக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன், புரியுதா? அதனால் இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற மாதிரி வந்து பேசுனீங்க அவ்வளவுதான். உங்களுக்கு வேறு வேலை இல்லை, அதனால் வந்து கேள்வி கேட்பீங்க, ஆனால் எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சரியான பதில் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸ்ருதியும் மீனாவும் இப்படி ஒத்துமையாக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணியால் தாங்கிக்க முடியல. எனக்கு உதவி செய்யவே முடியாதுன்னு சொல்கிற இந்த ஸ்ருதி மீனாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களேன்னு ஸ்ருதி மேலேயும் மீனா மேலேயும் ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. அன்னைக்கு அந்த பிஏ தினேஷ் என்கிட்ட வந்து பணத்தை கேட்டான், அதுக்கப்புறமா அவன் எனக்கு ஃபோனும் பண்ணலை, அவன் என்னை பார்க்கவும் வரல. அப்படின்னா மறுபடியும் பணம் கொடுக்க வேண்டாம் போல, இனி அவன் வந்தாலும் கண்டுக்க கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பார்லருக்கு எப்பயும் போல் வேலைக்கு போகிறாங்க. சம்பாதிக்கிற பணத்தை விஜயா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே பிஏ தினேஷ் எப்படியாவது ரோகிணியை ஏமாற்றி பணத்தை வாங்கிடணுன்றதுக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இது யாருன்னு தெரியல, கிளைண்ட்டாக இருக்குமோ? ஏற்கனவே நிறைய பேர் ஃபோன் பண்ணி மேக்கப் ஆர்டருக்காக நம்மளை வர சொல்லிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்க்கறதுக்காக இங்கே வந்து ரோகிணியும் ஃபோன் எடுக்கும்போது அங்கே பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, என்ன கல்யாணி, நான் ஃபோன் பண்ணலை, நான் உன்னை பார்க்க வரலன்னு உடனே உன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம், பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா? எப்போ என் பத்து லட்ச ரூபா பணத்தை தரப்போகிற அப்படின்னு கேட்க, நீ எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிற? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன், நீ அப்பப்போ வந்து பணம் கேட்டால் தர என்கிட்ட பணமே இல்லை, உனக்கு தெரியும்ல, நான் வேற பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு எங்கள் அத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. நான் சம்பாதிக்கிற பணத்தை கூட என் மாமியார்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கேன். நீ கேட்ட அளவு பணம் என்கிட்ட இல்லை, தர முடியாது அப்படின்னு சொல்ல, அப்போ சரி உனக்கு ஃபோன் போடுறதுக்கு பதிலாக பேசாமல் அந்த முத்துக்கு ஃபோன் பண்ணி நீ செஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அவ்வளவுதானே. முத்து நம்பர் என்கிட்ட இருக்கும்போதே இவ்வளோ தைரியமாக தெளிவாக பேசுறியே, நீ எல்லாம் இவ்வளோ பெரிய ஆள், எத்தனை பேரை ஏமாத்திருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் சொல்கிற இடத்துக்கு பத்து லட்ச ரூபா பணத்தோட நீ வரணும். வேற ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நீ யோசிச்சாலோ இல்லை பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட அதுக்கப்புறமா நான் என்ன செய்வேனே தெரியாது. என்கிட்ட உன்னை பற்றின எல்லா ஆதாரமும் இருக்குது. அந்த ஆதாரத்தையும் நீ வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு உன் வேலையை பாரு. நான் இனி உன் பக்கமே வரமாட்டேன். பணம் கேட்டு உன்னை உனக்கு பிரச்சனை செய்யவே மாட்டேன். என்னை நம்பி நீ பணம் கொடுக்கலாம். ஆனால் நாளைக்கு நீ பணத்தோடு வரலை, என்னை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது பொய் சொல்லணும்னு நினச்சேன்னா அப்புறம் நான் வந்து உங்கள் வீட்டில் உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடும். முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வர வைப்பேன், உன்னை மாட்டி விடுவேன், அவமானப்படுத்துவேன். அந்த வீட்டில் நீ மருமகளாக வாழ முடியாத அளவு பிரச்சனை செய்வேன். பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரு, மறுபடியும் மறுபடியும் என்னை இப்படிலாம் பேச வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. பிஏ தினேஷ் எனக்கு பிரச்சனை செய்ய மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி மறுபடியும் பணத்தை கேட்குறானே, என்கிட்ட எங்கே பணம் இருக்குது? அங்கே வித்யா கிட்ட உதவி கேட்கலன்னா வித்யா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா. நான் என்னவோ அவள் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சிருவேன்னு நினைக்கிறா. என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் ஏமாத்துவேன் மட்டும்தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்போ யார்கிட்ட உதவி கேட்க அப்படின்னு ஒன்றும் புரியலையேன்னு ரோகிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறதுனால ரோகிணியால் தாங்க முடியாமல் அழுகுறாங்க. ஒரு பக்கம் மனோஜ் கடையில் வந்து நல்லா வேலை செய்யுன்னு சொல்கிறாரு, அதுக்கேற்ற பணமும் தரமாட்டேங்கிறாரு. இங்கே என்னடானா இந்த தினேஷால் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதே, பத்து லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ண முடியும், என்கிட்ட நகை கூட இல்லை, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேற வழி தெரியாத ரோகிணி உதவி கேட்டு முதல்ல வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் வித்யா ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் ஃபோன் பண்ணுறதை பார்த்த உடனே, இவ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறா, ஏற்கனவே செஞ்ச பிரச்சனை பத்தாதா, ஏதாவது உதவி கேட்டு தான் கண்டிப்பாக ரோகிணி ஃபோன் பண்ணுவாளா இருக்கும், நம்ம ரோகிணி கிட்ட பேசுறது நல்லதில்லை, பேசவே கூடாதுன்னுட்டு ஃபோனை எடுக்காமையே இருக்கிறாங்க வித்யா. அது மட்டும் இல்லாமல் அந்த முருகன்கிட்டயே சொல்லணும், கண்டிப்பாக பணம் கேட்டு தான் ஃபோன் பண்ணுவா, அதனால இனி முருகனும் அங்கே ரோகிணிக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு அங்கே முருகன்கிட்டயும் சொல்லி வைக்கணும் அப்படின்னு ரோகிணியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட இங்கே வித்யாவும் ரோகிணி ஃபோன் பண்ணும்போது எடுக்காமல் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. வித்யாவும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. யார்கிட்ட போய் என் என் கஷ்டத்தை சொல்கிறது, யார்கிட்ட நான் உதவி கேட்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி யோசனை பண்ணிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அன்னைக்கு விஜயாவும் என்ன ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வேலை அவ்வளவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு ரூமுக்கு போகும்போது வந்த உடனே போய் ரெஸ்ட் எடுக்கிற. மற்ற மருமகளாக இருந்தால் வந்த உடனே நீங்கள் சாப்பிட்டீங்களாத்த, உங்களுக்கு வேறு எதுவும் சமைச்சு கொடுக்கணுமான்னு கேட்பாங்க. உனக்கு தான் பொறுப்புனா என்னன்னே தெரியாதே, நீ நல்லா ரெஸ்ட் எடு. என்னவோ மனோஜ் மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி தான் உனக்குன்னு தனி ரூமு, வசதியான வாழ்க்கை. உன் வீட்டில் இப்படியெல்லாம் இருந்திருப்பியா நீ? பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாத்தினவ தானே நீ அப்படின்னு ரோகிணியை விஜயா திட்ட ஆரம்பிக்கும் போது அங்கே வீட்டு வேலையவும் ரோகிணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் என்னாச்சு ரோகிணி, ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, ஏன் எனக்கு நிறைய பணம் வேணும், பண பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் ஏதாவது உதவி செய்ய போகிறீங்களா? உங்களுக்கு உதவி செய்ய ஸ்ருதி இருக்காங்க, என்னதான் யாரும் கண்டுக்க மாட்டீங்களே, என்னை பற்றி பேசி என்னை அவமானப்படுத்துறதுக்கும் ஏளனமாக பேசுறதுக்கும் தான் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட பேசாதீங்க மீனா, உங்களை பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது. நீங்களும் அந்த ஸ்ருதியும் ரொம்ப ஒத்துமையாக இருக்கீங்க, ஆனால் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னா ஸ்ருதி உதவி செய்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நான் பேச போனால் அந்த பேச்சு பேசி என்னை திட்டுறாங்க, நான் இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டேன்னு அவமானப்படுத்துகிறாங்க தெரியுமான்னு சொல்ல, அதுக்கு மீனா சிரிச்சுக்கிட்டே அவங்க உண்மையை தானே சொன்னாங்க, குடும்பத்தை பொய் சொல்லி ஏமாத்துறவங்க தானே, இதில் நீங்கள் கோவப்படக்கூடாது ரோகிணி, நீங்கள் செஞ்ச தப்புக்கெல்லாம் உங்கள் மேலே நாங்கள் தான் கோவப்படணும். நீங்கள் இப்படி பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு தான் கோவம் வருது, உங்களுக்கெல்லாம் நல்லதுன்னு நினச்சேன் பாருங்க, என்ன சொல்லணும்னு மீனாவும் திட்டிட்டு போகிறாங்க. அப்போ தான் ரோகிணி நினைக்கிறாங்க, எல்லாம் இப்போ சீதா கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது, பணம்லாம் சேர்ந்துருச்சு, பணமும் கிடச்சிருச்சு, அந்த பணத்தை வச்சு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடலான்ற திமிரில் இந்த மீனா பேசுகிறாங்க. அங்கே அண்ணாமலை மாமா மட்டும் அங்கே அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கலன்னா கல்யாணம் நடக்குமா என்ன? அந்த பணம் இருந்தால் தானே மீனா சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த பணம் இல்லைன்னா பேசாமல் முத்துவும் மீனாவும் சேர்த்து வச்சிருக்க நாலு லட்ச ரூபா பணம், அண்ணாமலை மாமா கொடுத்த அஞ்சு லட்ச ரூபா பணம்னு மொத்த பணத்தையும் எடுத்துட வேண்டிதான். பிரச்சனைன்னு வந்தால் பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த பிஏ தினேஷால் என்னை பற்றின உண்மை மட்டும் வீட்டில் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. இந்த பணத்தை எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டா கூட எல்லாரும் மன்னிச்சிருவாங்க. ஏன் மனோஜ் செய்யாத தப்பா? மனோஜ் எவ்வளவோ பணத்தை எடுத்திருக்காரு யாருக்கும் தெரியாமல், மீனாவோட நகையெல்லாம் எடுத்திருக்காரு, என்ன பெருசாக பிரச்சனை செஞ்சுட்டாங்க? அதே மாதிரி இந்த பிரச்சனையை சமாளிச்சிருவேன். ஆனால் தினேஷ் என்னை பற்றின உண்மையை சொல்லியாச்சுன்னா, ஏற்கனவே நான் கல்யாணம் ஆயிருக்கு எனக்குன்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான். அந்த பிரச்சனையை சமாளிக்க நான் மீனா முத்து சேர்த்த நகையை எடுத்து நகை பணத்தை எடுத்து தான் ஆகணும்னு ரோகிணி முடிவெடுக்கிறாங்க. அதனால் எல்லாருமே சீதா கல்யாணத்துக்காக பொருளெல்லாம் வாங்கணும்னு மீனா முத்துன்னு எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க. இங்கே பார்லருக்கும் போகாத ரோகிணி இங்கே விஜயா வீட்டில் இல்லைன்னு பார்த்துட்டு அங்கே யாருமே இல்லாதப்ப அந்த சேர்த்து வச்சிருந்த பணத்தை வந்து ரோகிணி எடுக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்த ரோகிணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்குன்னு யாருமே வீட்டில் இல்லை, ஒவ்வொரு வேலையாக வெளியில் போயிட்டாங்க. மீனா முத்து சீதா கல்யாணத்துக்காக அவ்வளோ சந்தோஷமாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் இந்த பணம் எல்லாமே இப்போ என்கிட்ட இருக்குது. கல்யாணத்தை எப்படியாவது செஞ்சுருவாங்க. ஆனால் எனக்கு இப்போ தேவையான பணத்தை யாரும் தரமாட்டாங்க. அதனால் இந்த பணத்தை நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே அங்கே அந்த பிஏ தினேஷ் கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கணும். யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்து தன்னுடைய ரூமில் மறைச்சி வைக்கிறாங்க.
இது எதுவுமே தெரியாத இங்கே மீனாவும் வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு, அப்பா இன்னைக்கு நாங்கள் வெளியில் போயிருந்தோம்ப்பா, சீதா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா தெரியுமா, இத்தனை நாள் நான் தான்ப்பா தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சுட்டேன் போல, சீதா அருண் ரெண்டு பேரும் நல்லபடியாக இருந்தால் போதும், நாளைக்கு கூடப்பா இங்கே நிறையா துணியெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போகணும்ப்பா அப்படின்னு சொல்ல, சரிப்பா முத்து பார்த்து எல்லாத்தையும் செய்யுங்க, ஏதாவது பணம் வேணும்னா உடனே என்கிட்ட கேளு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு அண்ணாமலை. ரோகிணி காலையில் வேலைக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் அந்த பையை மட்டும் யாரும் பாத்திரக்கூடாது, பையில் இருக்க பணத்தை பார்த்துட்டா அவ்வளவுதான் மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு அங்கே பையவே கையில் வச்சிட்ருக்காங்க. அதை பார்த்த மீனா, ரோகிணி சாப்பிட்டுட்டு கிளம்புங்களேன், என்னது இது, அங்கே எ எப்பயும் போல் இல்லாமல் இன்னைக்கு என்ன கையில் அந்த பையை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, உங்களுக்கு என்ன உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸ்ருதி கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க ரோகிணி அப்பப்போ அந்த பையை கையிலே வச்சுக்கிறாங்க. அந்த பை மேலேயே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது அங்கே வந்து மீனாவும் மத்தியானத்துக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்காக இதில் சாப்பாடெல்லாம் வச்சுருக்க ரோகிணி, மறக்காமல் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லும்போது ஸ்ருதியும் ஆமாம் உங்கள் பையில எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தானே மறக்காமல் இருப்பீங்க, நீங்கள் அப்புறம் பார்லருக்கு போயிட்டீங்கன்னா யார் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறதுன்னு சொல்லும்போது சாப்பிட்டுட்டு ரோகிணி தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் ஸ்ருதி அந்த மீனா கொடுத்த சாப்பாடை ரோகிணியோட பையில வைக்கும்போது நிறைய பணம் இருக்கிறத ஸ்ருதி கவனிக்கிறாங்க. கவனிச்சது மட்டும் இல்லாமல், ரோகிணி நேத்தென்னவோ யாரும் பணம் தர மாட்டேங்கிறாங்க, உதவி செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்க, உங்கள் பையில இவ்வளோ பணம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் பத்து லட்சம் இருக்கும் போல அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு, என் பையன் ஏன் நீங்கள் எடுத்தீங்க, நான் பெரிய பார்லரில் வேலை பார்க்குறேன், எனக்கு நல்லா பணம் வரும், அப்புறமா அதை நான் செலவு செய்யணும், நீங்கள் ஏங்க இதை பார்த்தீங்கன்னு கேட்கும்போது அங்கே வந்த முத்துவும் இதை எதையுமே கவனிக்காமல், மீனா சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் எடு, இன்னைக்கு நிறைய வாங்க வேண்டியது இருக்குது, நகையெல்லாம் வாங்கணும், அங்கே வந்து புது துணியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எடுத்து தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் மீனா பார்த்தா பணத்தை காணும். உடனே எங்க வச்ச பணத்தை காணுங்கன்னு சொல்ல, என்ன மீனா எங்கே போக போகுது, இங்கே தான் இருக்கும், நல்லா தேடிப்பாரு, நான் தான் சொன்னல கவனமாக வையின்னு அப்படின்னு இங்கே முத்துவும் சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க நான் இங்கே தான் வச்சேன், நேற்று கூட பார்த்தேன், இன்னைக்கு தாங்க பணம் காணும் அப்படின்னு மீனாவும் சொல்ல ஆரம்பிக்க, பணத்தை நீ எங்கம்மா வச்ச மீனான்னு அண்ணாமலை வந்து கேட்க உடனே விஜயா, நான் அப்போவே நினச்சேன் இந்த மீனா முத்துக்கு பொறுப்பே இல்லைன்னு, இவங்க கிட்ட போய் அத்தனை லட்சம் பணத்தை கொடுத்தா எப்படி பார்த்துப்பாங்க, அதான் எங்கே வச்சாலோ என்ன செஞ்சாலோ தெரியலையே அப்படின்னு விஜயா திட்ட ஆரம்பிக்க, ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே, நான் அப்போவே நினச்சேன் ரோகிணி நீங்கள் திருந்தவே மாட்டீங்கன்னு, உங்களை நம்பி நான் வேற பணம் கொடுக்குறதா, பாருங்க மீனா உங்கள் பணம் எல்லாம் இங்கே தான் இருக்குது, ரோகிணி பையில வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, இல்லை இது ஏன் பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதுங்க இவ்வளோ பணம், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க, நான் அமைதியாக இருக்கேன்னு சொல்ற சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே முத்துவும் அந்த பணத்தெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் மீனா இது நம்ம சேர்த்து வச்ச பணம் தான், பாரேன், என்ன பார்லம்மா இதெல்லாம், என்னவோ உங்கள் பணம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்களும் இந்த மனோஜ் மாதிரி ஆரம்பிச்சிட்டிங்களா, சீதா கல்யாணத்துக்காக அப்பா கொடுத்த பணம், நாங்கள் சேர்த்து வச்ச பணம்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சா நீங்கள் அதை போய் எடுத்துருக்கீங்க, அசிங்கமாக இல்லை? இப்படி தப்பு செஞ்சுட்டு இந்த பணம் என்னுடைய பணம்னு மறுபடியும் எல்லாரையும் ஏமாற்ற பார்க்குறீங்க. உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. மீனா பாவம் அந்த பணத்தை வச்சு சீதாவுக்கு நகை வாங்கினோன்னு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, பணத்தை காணோன்னு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? இதில் எங்கள் அம்மா வேற எங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு அப்பா கூட எங்களை தான் திட்டுறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிறீங்களா பார்லலம்மா? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு யாரை கேட்டு இந்த பணத்தை எடுத்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லை முத்து நான் தெரியாமல், என்ன தெரியாமல் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்குறது தான் உன் வேலையாகவே இருக்குது. மீனா இந்த முறை நான் இந்த பார்லர் அம்மாவை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்ல, முத்து இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா பேசாமல் அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி நீங்கள் நான் அவமானப்பட்டு நிற்கணும்னு எல்லாரும் நினைக்கிறீங்களான்னு கேட்க, நீங்களே உங்களை அவமானப்படுத்திக்கிறீங்க, இப்படி செய்கிறது தப்புன்னு தெரியாது, மாட்டிக்கிட்டா என்ன நிலைமை ஆகும்னு தெரியாது, அத்தை என்ன பார்த்துட்டு சும்மா இருக்கீங்கன்னு கேட்க, உடனே விஜயாவும் என்னடி செஞ்சு வச்சிருக்க, உனக்கு இந்த மாதிரி செய்கிற வேலையெல்லாம் நல்லா தெரியுது, அந்த நகையை வாங்கிட்டு வந்து ஏமாத்தின, இப்போ வீட்டில் இருக்கிற பணத்தையே எடுத்திருக்க, அசிங்கமாக இல்லை உனக்கு? அதான் அந்த ஸ்ருதி சொல்கிற மாதிரி போலீஸ் வந்தா வந்தாதான் நீ எல்லாம் திருந்துவ போல அப்படின்னு விஜயாவும் திட்டும்போது முத்து ரொம்ப கோவமாக போலீஸில் போலீஸ்கிட்ட சொல்லி மாட்டி விட்டாதான் இந்த பார்லர்லமா திருந்துவாங்க போல, இப்படி செய்கிறதே தான் இவங்க வேலையாயிருச்சு, மனோஜும் இவங்களும் திருந்தவே மாட்டாங்க, பார்த்தீங்களாப்பா நீங்கள் தந்த பணத்தை கூட இவங்க எடுத்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஏமா ரோகிணி என்னம்மா நீ உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சா நீ முத்து மீனாவோட பணத்தை போய் எடுக்கிற, அதுவும் கல்யாணத்துக்குன்னு வச்ச பணத்தை ஏம்மா இப்படி உன்னையே நீ அசிங்கப்படுத்திக்கிற, என்னைக்குதாம்மா நீ எல்லாம் திருந்துவ? உன்கிட்ட பேசி புரிய வைக்க கூட எனக்கு பிடிக்கல, அப்படிப்பட்ட வேலையை தாம்மா ரோகிணி நீ செய்கிறேன்னு கேட்க, உடனே இங்கே பணத்தை ரோகிணி கிட்டேருந்து வாங்கின முத்து யார்கிட்டையுமே சொல்லாமல் இங்கே ரோகிணி செஞ்ச தப்புக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வீடு தேடி போலீஸ் வராங்க. ரோகிணி அழுதுகிட்டே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் இப்படிலாம் என்னை அவமானப்படுத்துகிறேன், யாராவது மதிப்பாங்களா முத்து? நான் செஞ்ச தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இங்கே போலீஸ்லாம் வர வேண்டாம், என்னை கூட்டிகிட்டு போய் அப்புறம் வெளுத்து வாங்கிடுவாங்க, இப்படிப்பட்ட தப்பை நான் செய்யவே மாட்டேன்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும், ஏமா ஏற்கனவே நீங்கள் நிறையா தப்பு செஞ்சுருக்கிறீங்க, முத்துவோட கார் சாவியை கூட நீங்கள் தான் எடுத்து கொடுத்ததா இப்போ தான் சிட்டி மூலமாக தெரிய வந்தது, அதனால் நாங்கள் ஏற்கனவே உங்களை தேடி வரணும்னு நினச்சோம், அதே சமயத்தில் முத்துவும் வந்து நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் சொல்ல போயிட்டு நீங்கள் இப்படிப்பட்டவங்களான்னு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வீடு தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் சிட்டிக்கு ரோகிணி உதவி செய்ய என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு அங்கே வந்த போலீஸும் சொல்ல விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே வந்த போலீஸும் வெளுத்து வாங்கி ரோகிணியை கூட்டிகிட்டு போகும்போது வேற வழி இல்லாமல் எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லி ஒத்துக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் அவமானப்பட்ட ரோகிணி இங்கே மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே அங்கே கிளம்பி போகிறாங்க. ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கிட்டு விஜயா வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி மேலே கோவமாக இருந்தாலும் மீனா முத்துவோட பணம் மறுபடியும் கிடைச்ச சந்தோஷத்தில் சீதா கல்யாணத்துக்கு தேவையான நகையெல்லாம் வாங்குறதுக்கு மீனா, முத்து, அண்ணாமலைன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. ஆனால் விஜயா தான் ரோகிணியால் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. மீனா முத்து கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த ரோகிணியால் எப்போ பார்த்தாலும் நான் அவமானப்பட்டு தான் இருக்கேன், இந்த ரோகிணியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது என்னுடைய தப்பு தான் நினைக்கிறாங்க விஜயா.